இந்த ஒரு சிறிய கிராமத்தின் வெளியே பழைய சுடுகாடு ஒன்று இருந்தது. அந்த இடத்தில் இரவு எவரும் செல்வதில்லை. ஏனென்றால் அங்கே எரிக்கப்படும் சவங்களின் ஆன்மா அமைதியாக உறங்காமல் திரிந்து கொண்டிருப்பதாக நம்பிக்கை இருந்தது. ஒரு நாள் அந்த கிராமத்து இளைஞர்கள் சிலர் பேய்கள்னு எதுவும் இருக்காது என்று சவால் போட்டார்கள். அதில் ஒருவன் இரவு பன்னிரண்டு மணிக்கு அந்த சுடுகாடு உள்ளே சென்று அங்கேயே இருக்கும் புளிய மரத்துக்கு கீழே ஒரு நிமிஷம் நிற்பதாக கூறினான். அவன் கையில் ஒரு தீப்பந்தம் எடுத்து சுடுகாடு நுழைந்தான். முதலில் எல்லாம் அமைதியாக இருந்தது. ஆனால் சில நிமிஷங்கள் கழித்து சாம்பல் வாசனை, காற்று சலசலப்பு அவனை பயமுறுத்தியது. அவன் மரத்துக்கு கீழே நின்ற அந்த தருணத்தில் திடீரென வெள்ளை நிறத்திலான நீண்ட கூந்தல், எரிந்த முகத்துடன் ஒரு பெண் அவன் முன்னால் தோன்றினாள். அவளது கண்களில் சுடும் நெருப்பு போல சிவப்பு ஒளி, குரலில் கர்ஜனை போல ஒலி. இங்க ஏண்டா வந்தீங்க? எங்க சாம்பலோட ஆன்மா அமைதியா இருக்குது, நீங்க ஏன் தொந்தரவு பண்றீங்க என்று கேட்டு அவனை நோக்கி வந்தாள். பயத்தில் குலுங்கிய அந்த இளைஞனோட முயன்றான். ஆனால் அவனது கால்களை ஏதோ பிடித்து இழுக்கும் உணர்வு ஏற்பட்டது. கீழே பார்த்தபோது எரிந்த கைகளுடன் பல சாம்பல் மூட்டைகள் அவனை பிடித்து கொண்டிருந்தன. அவன் சத்தமாக அலறினான். அடுத்த நாள் காலை அவன் நண்பர்கள் அங்கே ஓடி வந்த போது அந்த இளைஞனின் உடல் எரிந்த சாம்பல் மூட்டைகளுக்கிடையே கிடந்தது. அதன் பிறகு அந்த சுடுகாட்டில் யாரும் இரவில் செல்லத் துணியவில்லை. இன்றும் அந்த புளிய மரத்துக்கு கீழே நள்ளிரவில் பெண்ணின் நிழல் நடமாடுவதாகச் சொல்கிறார்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.